பிள்ளையாரு சொல்லி மட்டும் இல்லை பிள்ளையாரே இனிங்க தான் ஏன்னா ஆடிய கடவுள்கிட்ட போட்டுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு தான் நாங்கள் போனோம் ஸோ வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா இன்டர்நெட் சோஷியல் இதை சேர்ந்த எல்லாருக்கும் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் ஒரு சில வார்த்தைகள் இந்த படம் வந்து எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூவிலிருந்து நானும் சாரும் பேசிகிட்டு இருந்தோம் ஆக்சுவலி கருடனுக்கு அப்புறமா நான் இந்த படம் போடல டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருந்து நாங்கள் ஒரு செப்டம்பர் வந்து சாரோட மேனேஜர் அம்பியோபதி சார் மூலமாக நாங்கள் மீட் பண்ணி நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம் நான் சார்கிட்ட மீட் பண்ணி ஒரு ஒரு அஞ்சாறு மாதம் நாங்கள் பேசிட்டு தான் அந்த ப்ராஜெக்ட் ஃபைனல் ஆச்சு அது வரைக்குமே ஜென்ரலான மீட்டிங் அப்படி தான் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம் நானும் சார் வந்து ஒரு ஆசையில நடிக்க வந்திருக்காருன்ற மாதிரிதான் நான் இனிஷியலா அவர் மீட் பண்ணும் போது எனக்கு இருந்துச்சு ஆனா அடுத்தடுத்த மீட்டிங்ல அவர் பேசுற விஷயங்கள் சினிமாவை பத்தி அவருக்கு தெரியுற விஷயங்கள் எவ்வளோ எவ்வளவு நுணுக்கமா அவர் எல்லாத்தையும் பாக்குறாருன்றத தெரிஞ்ச போதுதான் அது வெறும் ஆசையாக மட்டும் இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது கூட ஒரே ஒரு இன்சிடென்ட் அவரு அவர் லைஃப் நடந்தது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு இன்சிடென்ட் ரொம்ப இதாக இருந்தது அவர் வீட்டுல அவர் அம்மா கிட்ட ஒரு பிப்தோ சிக்ஸ்த்தோ போது சார் சொல்லியிருந்தாரு அவங்க வீட்டில் ஒட்டி வைக்கிற போட்டோகிராப்ஸ் அந்த ஃப்ரிட்ஜ்லாம் ஒட்டும் இல்லையா அந்த மாதிரி ஆர்டிஸ்டோட சில ஹிந்தி ஆர்டிஸ்டோட ஃபோட்டோஸ் வேறு ஒட்டிருக்காரு அவங்க அம்மா கிட்ட அவர் சொல்லியிருக்காரு நான் இந்த மாதிரி வரணும் அப்படின்னு அது வந்து அப்படியே அதுக்கப்புறமா அவர் வந்து தன்னோட குடும்பத்துக்காகவும் சில கடமைகளுக்காகவும் இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்தை ஒரு அவர் வந்து அந்த சாதனையை செஞ்சிருக்காரு இருந்தாலும் அந்த சிறுவனுடைய கனவை கனவை தான் இன்னைக்கு ஒரு ஒரு இளைஞருக்கான பேரோட அவர்

படங்கள் ரொம்ப நிறைய எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது இருந்த அந்த பண்ணும்போது எனர்ஜி சொல்றேன் செய்யறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் அப்படி ஒரு ப்ரொடியூசராகவும் நான் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு நடிகராகவும் அவர் இருக்காருன்ற அந்த துணிச்சலோட நான் இந்த படத்தை ஆரம்பிச்சேன் அப்படிதான் முடிச்சிருக்கோம் சாட்டிஸ்ஃபைடாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நீங்கள் கிலிம்ஸ் பார்த்துக்கிங்க மற்ற உங்களோட ஃபில்ம்ஸ் பார்த்து நான் சொல்லுங்கள் அப்புறம் என்னோட நன்றி நான் கருடருக்கு நான் யாருக்கும் தேங்க்ல ப்ரெஸ்ஸுக்கு எல்லாருக்கும் ஸோ அதுக்கும் என்னோடய நன்றிகள் உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே இந்த கிலிம்ஸையும் பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை சொல்லுங்கள் நான் என்னென்ன ஐ மீன் என்ன என்ன இருந்தாலும் நான் கற்றுக்கிட்டு அடுத்ததாக போகிறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக நான் அதை அதை ஏற்றுக்கிறேன் ரொம்ப நன்றி என்னோடய குரூக்கும் மியூசிக் டைரக்டர் கேமராமேன் ஆ டைரக்டர் ஃபைட் மாஸ்டர் எடிட்டர் வரல இன்னைக்கு அவருக்கு எல்லாருக்கும் என்னோட தேங்க்ஸ் என்னோட டீம் என்னோட ரைட்டர் டீம் எல்லாருக்கும் என்னோட நன்றிகள் இந்த படத்துடைய காஸ்ட் நடிகர் நடிகர்கள் பெரும்பாலான நாங்கள் கூப்பிடல ஏன்னா ஒரு சின்ன ஈவெண்டா பண்ணலாம் சார் சொன்னாரு இந்த கிளிம்ஸ் வந்து ஒரு சின்ன ஈவெண்டா பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு நானும் ஒரு சின்ன ஈவெண்டா இருக்கும் தான் நினைச்சேன் பட் சார் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல சின்ன ஈவெண்ட்னு சொல்லியிருக்காரு

ஸ் லர் கூட நான் சார் ஆக்சுவலி இது வந்து ஃபர்ஸ்ட் கலாபரேஷன் இல்லை நான் பண்ணும்போது நான் ஆட்ஸ் பண்ணியிருக்கேன் and it's இட்ஸ் ஸ்பெஷல் film ஏன்னா எங்கே போனாலுமே வந்து நான் வந்து லஜன் சார் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு எல்லாருமே படம் பண்ணல ரொம்ப நல்லா பண்ணுங்கள் ரொம்ப நல்லா பண்ணுங்கன்னு எனக்கு இன்ஃபேக்ட் துடி வைப்போம் நிறைய பேர் மரப்பா அதுக்கப்புறம் वीडर नया कॉंगे ना रीच आगे आडियस फेमलिया पापा अंड इिं पक आल वेरी हापी एंड थिंक म्यूसिकोडिंगा टेम एंड इन नरिया प्लेस बट अद इनके अंडी रोपियाँ थैंक यू அன்பும் பண்பும் நிறைந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் இந்த படத்தின் இயக்குநர் தயாரித்திருந்த மற்றும் இந்த படத்தின் இசையமைப்பாளர் திரு ஜிப்ரான் அவர்கள் என்றும் என்னோடு நட்போடு இருந்து வரும் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு விக்ரமராஜா அவர்களே இந்த படத்தில் பணியாற்ற அத்தனை டெக்னீஷியன்கள் மற்றும் என் மேலே மிகுந்த அன்பும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அதீத நம்பிக்கையோடு இருக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் என் பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் லீடர் இந்த படத்தோட டைட்டில் பார்த்ததும் எல்லாருக்கும் என்ன தொடா இது ஒரு அரசியல் சார்ந்த படமா இல்லை இது ஒரு எந்த மாதிரி படம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் வரும் இது வந்து இந்த படத்தில் ஒரு அரசியல் சார்ந்த காட்சிகளோ இல்லை அரசியல் சார்ந்த ஒரு வசனங்களோ ஒரு புலி கூட இதில் கிடையாது இது முழுக்க முழுக்க ஒரு கம கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம் இப்போ இந்த ஃபிலிம்ஸ் பார்த்துருப்பீங்க இதுதான் ஒரு ஒரு சின்ன ஒரு துளி அதாவது ஒரு சோழ பார்த்துக்கு ஒரு சின்ன ஒரு துளி இது மாதிரி இந்த படத்தினுடைய எசன்ஸ் இதுதான் இதே போல தான் அந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக டிராவல் ஆகும் இந்த படத்துடைய ஸ்டோரி பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு இன்னசெண்டான ஒரு அப்பா பிள்ளை அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க திடீர்னு அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் வந்து அதில் என்டர்ஃபியர் ஆகிறாங்க அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள தான் நம்ம டேரக்டர் துரைசந்திர்குமார் வந்து அவ்வளோ அற்புதமாக இதில் திரைக்கதை அமைத்து இசை தலைமுறைகளுக்கு பிடித்த மாதிரியான ஒரு திரைக்கதை அமைக்கிறது அதான் முடிக்க வந்து கதைகள் அதே தான் இருக்கும் இல்லை இயக்கங்கள் அதே தான் இருக்கும் இந்த திரைக்கதை அமைக்கிறது தான் இன்றைக்கி வந்து ஒரு சவாலான விஷயம் இந்த ரசிகர்களுக்கு திரைக்கதையை வந்து பிடிக்கிற மாதிரி அவ்வளோ துல்லியமாக அதாவது க படம் ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து நம்ம துரை செந்தில்குமார் அவர்கள் டேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க அடுத்தது இசையமைப்பாளர் ஜிப்ரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காரு பார்த்துருப்பீங்க அதே போல் அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது அதே போல் படத்தின் கதையோட்டத்துக்கு தகுந்த மாதிரியான சாங்ஸ் வந்து இந்த படத்தில் அவர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாரு அடுத்தது டிஓ பி த்ரி வெங்கடேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஷூட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தூத்துக்குடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி டேஸ் பண்ணோம் அதுக்கப்புறம் வெளிநாடான ஜார்ஜியாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணோம் ஆட்டர் தட் ஜெய்ப்பூர் ஊட்டி அப்படி சென்னையில் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் பைக் அதே போல் எல்லா விஷயங்களும் பண்ணும்போது அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக இருக்கிற நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவருக்கு இந்த படம் வந்து அவர் வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயரத்துக்கு எடுத்து போன்றதில் ஒரு துளியும் சந்தேகம் இல்லை அடுத்தது வந்து எடிட்டர் வந்து பிரதீப் ராகவ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் உள்ள படங்களான டிராகன் ஜனநாயகன் போன்ற படங்களில் பணியாற்றினவர் இந்த படத்தை அந்தளவுக்கு கிறிஸ்பாக அந்தளவுக்கு ஒரு ஷார்ப்பாக ஒரு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்தது ஆர்ட் டைரக்டர் துரைராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது செட்டாக இல்லை நிஜமாகவே அப்படி இருந்த அளவுக்கு தான் ஒரு அந்த அந்தளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு செட் அமைச்சு ஒரு சிறப்பாக பணியாற்றியிருக்காரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதில் அடுத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் செட்டிலே வந்து மகேஷ் மேத்யூ ஸ்டன் மாஸ்டர் அவர் வந்து பார்த்திங்கன்னா செட்டுக்கு வரும்போது ஒரு ட்ராக்கு ஒரு ஜாக்கெட் போட்டு ஒரு ஸ்கூ காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு ஜோ அப்படியே ஒரு பவர்ஃபுல்லாக வருவார் அவர் வந்தாலே செட்டில் எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி ஒரு பவர் வந்துடும் ஏன்னா தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம காந்தார டூவில் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு அதில் பார்த்துருப்பீங்க அவர் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கிறாருன்னு ஸோ இந்த படத்தில் அதே போல் சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் ரசிப்பீங்க அடுத்தது சிறு வயசுலேருந்தே எனக்குள்ள ஆசைகளை சொல்லிட்டார் சார் வந்து நான் பேசலேருந்தேன் அதுக்கு முன்னாடி சார் சொல்லிவிட்டார் இருந்தாலும் சொல்கிறேன் சொன்ன மாதிரி சிறு வயசுலேருந்து எனக்கு சினிமாத்துறை மேலே மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது என்னுடைய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஷாருக் கான் ஒரு பக்கம் சல்மான் கான் ரெண்டு பேரோட படம் ஒட்டி வச்சிருப்பேன் அப்போ என் தாயார்ட்ட ஒரு சொல்வேன் நான் ஒரு நாள் இதே போல் ஒரு நடிகர் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது தாயார் வந்து சிரிச்சுட்டு சந்தோஷம்னு சொல்லுவாங்க ஆனால் என்னுடைய சூழல் வந்து என்னுடைய ஃபேமிலி பிஸ்னஸ் என்னுடைய தந்தையாரோட மேலே நான் மிகப்பெரிய பக்தியும் மிகப்பெரிய ஒரு மரியாதை உள்ளவன் ஸோ என்னுடைய தந்தையார் பிஸ்னஸை நான் அவர் கூட அவங்க கூட எடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது என்னுடைய முழுமையாக ஒப்படைச்சி என்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்து ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் முதலால் நான் ஸ்டாஃப் வரதுக்கு முன்னாடி முதலாளாக ஸ்டா கடைக்கு போவேன் கடை வேலையை முடித்து லாஸ்ட்டாக தான் நான் வந்து கடைசியாக தான் நான் வந்து போவேன் முதல் இன்று வரைக்கும் அதே தான் ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் அதே தான் இந்த படப்பிடிப்பில் அதே போல தான் செட்டுக்கு தான் போவேன் கடைசி ஆளாக தான் போவேன் ஏன்னா அந்த அளவுக்கு எதில் இறங்குறனோ அதை முழு ஃபோக்கஸ்டாக என்னுடைய முழு உழைப்பையும் அதில் இறக்கி செய்வேன் அதுதான் என்னுடைய கேரக்டர் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய கண்டன் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஒரு பக்கம் கண்டன் ஓரியன்ட் படம் ஒரு பக்கம் வந்து மாசு ஆக்ஷன் இப்போ நாங்கள் வந்து இதில் அந்த படத்தில் என்ன மெயினாக இது பண்ணிணா ஒரு நல்ல ஒரு அம்சம் கண்டென்ட் இருக்கணும் அதே போல் ஒரு மாசு எலிமெண்ட்ஸ் ஆக்ஷன் சீக்கிரம் சரி பண்ணுற மாதிரி இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களுக்கும் இன்னைக்கு உள்ள ரசிகர்கள் பிடிக்கிற மாதிரி இது ஒரு சிறப்பான படமாக இருக்குது எங்கள் படங்களும் சரி நானும் சரி இதை பார்த்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய சேட்டிஸ்ஃபைடாக இருக்குது அதே சந்தோஷமும் அதே சேட்டிஸ்ஃபைடாக எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்புறம் சினிமா துறையை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு தனிநபர் வெற்றி இல்லை ஒரு பட வெற்றியிருந்து ஒரு தனிநபர் வெற்றி இல்லை அதாவது சினிமா தொழில இன்னைக்கு வந்து பல ஆயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க இந்த பக்கம் தேட்டர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல பல ஆயிரம் தொழிலாளர்கள் இருக்கிறாங்க ஸோ ஒவ்வொரு படமும் நான் வெற்றி அடைய நினைப்பேன் ஏன்னா இன்னைக்கு வந்து பல ஆயிரம் தொழிலாளர்கள் வந்து இப்போ சினிமா துறை கொஞ்சம் இறங்கு மூலமா இருக்கு இன்னைக்கு பல ஆயிரம் தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் குறைஞ்சு புதுசாக வரவங்களுக்கும் வேலை வாய்ப்பு ஒழுங்கான முறையில் கிடைக்கும் இருக்கு அதனாலதான் நான் எப்பவுமே நினைப்பேன் அது இருக்கிற எல்லா படங்களுமே வெற்றி அடையணும்னு அப்படின்னு நினைப்பேன் அதே போல் பத்திரிகையாளர்களில் நீங்களும் இந்த சினிமா துறை வளர்ந்ததுக்கு உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் அது சினிமா துறை மறு மறுபடியும் எழுச்சி பெறுறதுக்கு உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் என்ன கேட்டுக்கிறேன் இந்த படத்தினுடைய சிங்கிள் வந்து வர பதினாலாம் தேதி காதல் திறன் தன்றி முதல்ல இது வெளியோடுறோம் முதல் சிங்கிளை அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறாம் தேதி வந்து கிளிம்ஸ் வெளியிடுறோம் அது இதே போல் ஒரு பவர்ஃபுல் இதை விட பவர்ஃபுல் பேக்கடாக இருக்கும் அதை நீங்கள் வரும்போது பார்ப்பீங்க அடுத்தது இந்த படத்தை வந்து ஏப்ரல் மாதத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் போயிட்டுருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அதுக்கான வேலைகளும் இருக்கு அந்த நேரத்தில் ப்ரெஸ்ஸு உங்கள் முன்னாடி தான் எல்லா விதமும் நடத்துவோம் உங்கள் எல்லாருக்கும் இப்போவே என்னுடைய முதல் இப்போவே உங்களை இன்விடேஷன் பண்ணிடுறேன் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த விழாவே சிறப்பாக செய்யணும்னு இப்போவே வேண்டிக்கிட்டு இருக்கிறேன் அதே போல் இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் தலைவலாம் ரசிகர்களாகட்டும் அதில் கலந்து நடித்து அதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னிஷியன்ஸ் அதே போல் ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் கலந்துட்டு வாங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து படத்துக்கான ப்ரொமோஷன் உங்கள் மீடியா உங்கள் கூட தான் இணைந்து செயல்பட போகிறோம் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரணும் மீண்டும் ஒருமுறை உங்கள் எல்லோருக்கும் நன்றியும் வணக்கங்களையும் கூறி கொண்டு உங்களிருந்து விதப்பெறையும் நன்றி